அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய கிருபையினால் நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த கிதாபின் முக்கியமான பகுதியான ஆரம்ப பெரிய தலைப்பான கிதாபு தஹாரா என்ற தலைப்பில் நாம் விற்றிருக்கிறோம். சுத்தம் மேலும் சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பாடங்களின் தொடராக பல விஷயங்களை நாம் இதுவரை 22 பாடங்களாக பார்த்துவிட்டு இப்போது 23வது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அதே காலுறைகளின் சட்டம் பகுதி 2ற்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்திருக்கிறோம். கடந்த 22ஆம் பகுதியில் தான் நாம் ஹுஃபைன் என்ற காலுறைகளுடைய பாடத்தை ஆரம்பித்தோம். அதனுடைய அடிப்படை விஷயங்களை பார்த்து வருகிறோம். அதே அடிப்படை விஷயங்களில் இரண்டாம் பகுதிக்கு இன்றைய 23ஆம் பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையினால் இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக தாராள உதவிகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரமும் QR scanning கோடும் தங்களுக்காண்டி வழங்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு தலைப்பு, கடந்த பாடத்தில் முத்தத்துல் மசஹுடைய மூன்று விஷயத்தை நாம் பார்த்தோம். மசஹுடைய காலங்கள், அதனுடைய ஆரம்பம், துவக்கம், எப்போது ஆரம்பமாகும், எப்போது முடியும், முகீமுக்கு ஒரு நாள், முசாஃபிருக்கு 3 நாள் போன்ற தகவல்களை பார்த்து அதே ஒழுக்கங்களில் நாலாவதற்கு இப்போது நாம் வந்திருக்கிறோம். வ இன் அகாமல் முசாஃபிரு பஅதமா மசஹ யௌமன் வலைலத்தன். ஒருவேளை ஒரு பயணம் செய்யக்கூடிய பயணி முகீமாக ஆகிவிட்டால், அகாமன முகீமாக ஆகிவிட்டால், உள்ளூர் வாசியாக ஆகிவிட்டால், அகாமாவுக்கு தங்குறதுங்கிற அர்த்தம் வைக்கக்கூடாதுங்க. மாறாக ஒரு பயணி முகீமாக ஆகிவிட்டால், தன்னுடைய வத்தனை அஸ்லியினுடைய எல்லைக்குள் வந்து விட்டார். எப்போ வர்றாரு? பஅதமா மசஹ யௌமன் வலைலத்தன், ஒரு நாள் ஒரு இரவு மசஹ செய்த ஒன்றுக்கு பிறகு. மா மௌசூல் மசஹ யௌமன் வலைலத்தன் சிலா, ஒரு நாள் ஒரு பகல் ஒரு இரவு மசஹ் செய்த ஒன்றுக்கு பிறகு ஒரு முசாஃபிர் முகீமாக ஆகிவிட்டால் என்ன சட்டம்? அதாவது வெளியூர்ல அவர் இருக்கிறார், காலுறையினுடைய மசகை ஆரம்பித்து விட்டார், ஒரு நாள் ஒரு இரவை நிறைவு செய்த பிறகு உள்ளூருக்கு வந்திருக்கிறார் அப்படின்னா, அப்போ பயணத்தினுடைய சட்டத்திற்கு உட்படுவாரா, இல்லை முகீமுடைய உள்ளூர் வாசியினுடைய சட்டத்துக்கு உட்படுவார் அப்படின்னா நஸஅ, தன்னுடைய காலுரை அவர் கலற்றி விடுவார்னு சொல்றாங்க. இது ஜஸா, இது ஷர்த். இன் அகாமல் முசாஃபிர் பாதமா மசஹ யோமன் வலையிலத்தன் என்பது ஷர்த்து, இது வந்து ஜஸா, நஸஅ கலற்றி விடுவார். அதாவது உள்ளூர் வாசியாக அவர் கருதப்படுவார். உள்ளூர் வாசியினுடைய சட்டம் அவருக்கு ஏற்பட்டுவிடும். எனவே அவர் கலற்றிவிட்டு காலை கழுவி மீண்டும் அணிந்து கொள்ள வேண்டும். வ இல்லா, ஒருவேளை ஒரு பகல் ஒரு இரவினுடைய அந்த காலக்கெடுவை அவர் நிறைவு செய்யவில்லை என்றால் யுத்திம்மு யௌமன் வலைலத்தன், ஒரு பகல் ஒரு இரவை அவர் பூர்த்தி செய்வார். பூர்த்தி செய்து அதை கலற்றி விடுவார். ஆகவே உள்ளூர் வாசியினுடைய சட்டம் அவருக்கு ஏற்படும். அவர் உள்ளூருக்கு வந்த பிறகு முசாஃபிருடைய சட்டத்திற்கு அவர் உட்பட மாட்டார் என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்தி விட்டார்கள். முத்தத்துல் மசஹை நாம் நிறைவு செய்து விட்டோம். அடுத்த ஒரு தலைப்பை நாம் பார்க்க இருக்கிறோம். அல் மிக்தாருல் மஃரூது மஸ்ஹுஹு வசுனனுல் மஸ்ஹை. கடமையாக்கப்பட்ட அளவு, மசஹுக்கு கடமையாக்கப்பட்ட அளவு என்ன, எவ்வளோ இடத்தில் மசஹ் செய்ய வேண்டும், எவ்வளோ செய்வது கடமை. அது மாத்திரமல்ல, மசஹுடைய சுன்னத்துகளை பற்றிய பாடம், மசஹுடைய சுன்னத்துகள் பற்றிய பாடம், இரண்டு விஷயத்தை ஒரே இடத்துல கொண்டு வரார். வஃபருதுல் மஸ்ஹை, மசஹுடைய கடமையாகிறது. மசஹ் அலல் ஹுஃபைன், தோல் செருப்பின் மீது மசஹ் செய்வதனுடைய ஃபர்லு கடமை என்ன, எந்த அளவுக்கு மசஹ் செய்வது கட்டாயம். கதுரு சலாசி அசாபிஅ மின் அஸ்கரி அசாபிஇல் யதி, கையுடைய சிறிய விரல்களிலிருந்து 3 விரல்கள் அளவுக்கு இருக்க வேண்டும். அலா வாஹிரி முகத்தமி குல்லி ரிஜிலின், ஒவ்வொரு காலுடைய முன்பகுதியின் மேல் பகுதியின் மீது. ஒவ்வொரு காலுடைய முன்பகுதியா இருக்கணும், அதுல மேல் பகுதியா இருக்கணும். அதுல நாம தேய்க்கக்கூடிய குறைந்தபட்ச அளவு என்னன்னா, கையுடைய விரல்களில் சிறிய விரல்கள் 3 விரல் அளவுக்கு முன்பகுதியிலிருந்து தேய்ச்சிக்கிட்டு பின்பகுதிக்கு வரணும். சுனனுஹு, மேலும் அதனுடைய சுன்னத்துகளாகிறது. எதனுடைய சுன்னத்துகள்? அதாவது மசஹுடைய சுன்னத்துகளாகிறது. என்ன சுன்னத்து? ஃபர்லு முடித்து விட்டார்கள், சுன்னத்துக்கு வர்றாங்க. மத்துல் அசாபியை, விரல்களை நீட்டுவது. விரல்களை நீட்ட வாட்டத்துல இழுக்கிறதுன்னு அர்த்தம். அதாவது அகலத்துல வடக்க தெற்க என்பதாக இழுக்காம, அகலத்தில் இழுக்காமல் நீட்ட வாட்டத்தில் முன்பகுதியிலிருந்து நீட்டி அப்படி பின்னாடி கொண்டு வருது. அப்போ விரல்களை நீட்டுவது முஃபர்ரஜதன், விரிக்கப்பட்ட நிலையில். முஃபர்ரஜானா விரிக்கப்பட்ட நிலையில் என்ன செய்யணும்? இழுக்கணும். எங்கிருந்து? மின் ருஊசி அசாபிஇல் கதமி, காலுடைய விரல்களில் நுனிகளிலிருந்து. அசாபியா என்றால் விரல்கள், கதம் என்றால் கால். காலுடைய விரல்களில் நுனிப்பகுதியிலிருந்து, ரூஸ் என்றால் நுனி, காலுடைய விரல்களின் நுனிப்பகுதியிலிருந்து விரிக்கப்பட்ட நிலையில் நீட்டணும். இலசாகி, கெண்டங்கால் வரை, முன்பகுதியிலிருந்து கெண்டங்கால் வரை அப்படியே மேல் பகுதியில் இழுக்கணும். கீழ்ப்பகுதியில், காலுறையின் கீழ்ப்பகுதியில் மசகு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல சைடுல ஓரப்பகுதியில மசகு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நவாக்கிதுல் மஸ்ஹை, மசகுடைய முறிக்கக்கூடிய செயல்களை நாம் இப்போது பார்க்கிறோம். மசகுடைய முறிக்கக்கூடிய செயல்கள் என்ன என்பதை தொடராக நாம் பார்க்க இருக்கின்றோம். எந்தெந்த காரியங்களால் மசக முறிந்துவிடும்? பொதுவாக தயம்முடைய நவாக்கித், அதே போல உதுவுடைய நவாக்கிதை பார்த்து இப்போ மசா அல் ஹுஃபைனுடைய நவாக்கித் முறிக்கக்கூடிய செயல்களை வரிசையாக பார்க்க இருக்கிறோம். வயன் குது மஸ்ஹல் ஹுஃபி அர்பாத்து அஷியா, காலுறையின் மசகை முறித்துவிடும் நான்கு விஷயங்கள். அர்பாத்து அஷியானா என்ன அர்த்தம்? நான்கு விஷயங்கள் முறித்துவிடும். நாலு செயல்களால் காலுறையினுடைய மசகு முறிக்கப்படும். அல் அவ்வலு முதலாவது, குல்லு ஷைஇன் யன்குதுல் வுதுஅ, ஒதுவை முறிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், ஒதுவை முறிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மசஹலல் ஹுஃபைனையும் முறித்துவிடும். ஒதுவை முறிக்கக்கூடிய 12 விஷயங்களை பார்த்தோம். அஹது சபையிலேனில் சுத்தங்கள் வெளியே வருவது, காற்று பிரிவது, தூங்குவது, ரத்தம் வெளியேறி ஓடுவது, இவைகள் அனைத்தும் மசஹலல் ஹுஃபைனையும் முறித்துவிடும். அஸ்ஸானி இரண்டாவது, இதுல புதிய விஷயங்கள் இதுல பார்க்குறோம் நம்ம. இந்த ஹுஃபைனுக்கு சொந்தமான விஷயங்கள் என்ன? வனஸ்உ ஹுஃபின் வலவு பி ஹுரூஜி அக்ஸரில் கதமி இலா சாக்கில் ஹுஃபி, அந்த காலுடையை கலற்றி விடுவது. கலற்றுவது தவறுங்க, கலட்டக்கூடாது. கலற்றினால் ஒலு முறிந்து விடும். வலவு பி ஹுரூஜி அக்ஸரில் கதமி, காலுடைய பெரும் பகுதியை வெளியேறுவதை கொண்டு ஆகியிருந்தாலும் சரியே, இலா சாக்கில் ஹுஃபி, காலுறையின் கெண்டங்கால் வரை. அப்போ நாம கலற்றினாலும் சரி, இல்லை தானாக வெளியே அது கலன்று விழுந்து விட்டாலும் சரி, அந்த வெளியேகக்கூடியது காலுடைய அதிகமான பகுதியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக முறித்து விடும். கொஞ்சம் பகுதி வெளியானா தப்பு இல்லை, அதிகமான பகுதி வெளியேறும்போது அது கண்டிப்பாக மசாயை முறித்து விடும். இந்த வாவ் வந்து வசலியா, வெளியேறுவதை கொண்டு இருந்தாலும் சரியே அப்படிங்கிற அர்த்தத்தில் இருக்கு. அஸ்ஸாலிசு மூன்றாவது, அதாவது மசகை முறிக்கக்கூடிய செயல்களில் மூன்றாவது, இசாபத்துல் மாஇ அக்ஸர இஹ்தல் கதமைனி ஃபில் ஹுஃபி அப்படின்னு சொல்றான். இசாபத்துல் மாஇ, தண்ணீர் படுவது. சாபா என்றால் என்ன? தண்ணீர் படுவது. அக்ஸர இஹ்தல் கதமைனி, இரண்டு கால்களில் ஒன்றில் அதிகமான பகுதியில் தண்ணீர் படுவது. ஃபில் ஹுஃபி, மோசாவுக்குள்ளே, அந்த காலுறைக்குள்ளே. அல சஹீஹி, சரியான சட்டத்தின் பிரகாரம். அதாவது இரண்டு கால்களில் ஒரு காலுடைய பெரும் பகுதி, ரெண்டு கால் இல்லை, ரெண்டு கால்களில் ஒரே காலில் பெரும் பகுதியில தண்ணி பட்டுருச்சு. பொதுவாக இந்த தோல் செருப்பு அணியக்கூடியவர்களுடைய காலில் தண்ணீர் படக்கூடாது. ஆனால் தண்ணீர் பட்டு விட்டது. எப்படி பட்டுருக்கு? ஃபுல்லாக படலை, ஒரு காலில் அதிகமான பகுதியில் தண்ணீர் பட்டு விட்டாலே அந்த மசக முறிந்துவிடும். அதை கலற்றி மீண்டும் கால்களை கழுவ வேண்டும்.
அதே ரெண்டு காலில் தண்ணி பட்டுருச்சுன்னா கட்டாயமாக, ஒரு காலில் பட்டாலே மசகு முறிந்து விடும் என்று இருக்கும் பொழுது இரண்டு கால்களில் பட்டு விட்டால் கட்டாயமாக மசகு முறிந்து விடும். எனவே இந்த மசகை முறிக்கக்கூடிய செயல்களில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தண்ணீர் படக்கூடாது. தண்ணீர் பட்டால் மசகம் முறிந்துவிடும். அர்ராபிஉ நாலாவது, முதியுல் முத்ததி, முதியுல் முத்ததி இல்லம் யஹஃப் ذهاب ரிஜ்லிஹி மினல் பர்தி. முத்தத்துல் மசஹ், மசஹுடைய காலம் கடந்து விடுவது, முடிந்து விடுவது. முதியினா கடந்து விடுவது அல்லது முடிந்து விடுவது. முகீமுடைய ஒரு நாளும் முசாஃபிருடைய 3 நாளும் முடிஞ்சு போச்சு. நேரம் 11 to 11 அப்படிங்கிற அடிப்படையில் 11 மணி ஆயிருச்சு, 11:05 ஆயிருச்சு அப்படின்னா காலம் முடிஞ்சிருச்சு. காலம் முடிந்து விட்டால் உடனே அதை கலட்டி காலை கழுவணும், கழுவி மீண்டும் அணிந்து கொள்ளணும். உது இல்லை என்றால் உது செய்து கொள்ளணும். உது இருக்கக்கூடியவர்கள் கால்களை மட்டும் கழுவி கொண்டு மீண்டும் அணிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த காலம் கடக்குதல் எப்போது நாக்கிதாக ஆகும் அப்படின்னா ஷர்த்தி முஅக்கர் பாருங்க, இல்லம் யஹஃப் ஜஹாப ரிஜ்லிஹி மினல் பரதி, அவருடைய கால் சென்று விடுவதுங்கிறாங்க. மினல் பருதி குளிரின் மூலமாக, குளிரின் காரணமாக அவருடைய கால் போய்விடும் என்ற பயம் இல்லை என்றார். கால் போயிருச்சுன்னா அதாவது காலுக்கே சேதம் ஏற்படும், காலுக்கு கடும் நோய் ஏற்படும் கடும் குளிரின் காரணமாக அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது. அந்த பயம் இல்லை என்றால், பயப்படவில்லை என்றால் அவருடைய கால் சென்றுவிடும். மினல் பருதி குளிரின் காரணமாக கால் சென்று விடுவதின் பயம் அவருக்கு இல்லை என்றால் காலம் கடந்து விடுவதால் அந்த மசகும் முறிந்து விடும். சில இடங்கள்ல கடும் குளிர், கால்கள்ல இருக்கக்கூடிய மோசாவை கலற்றி விட்டாலே, காலுரை கலற்றி விட்டாலே காலுக்கு கடும் எரிச்சலும் கடும் நோயும் கடும் அந்த வலியும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அப்போ அப்படியே நாம் என்ன செய்யலாம், அதிலே மசகை தொடராக நாம் செய்து கொள்ளலாம். ஒதுவை மீட்டிக்கொண்டு அதிலே மசகு அப்படியே செய்து கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்கிறோம், வபஅத ஸலாசத்தில் அஹீரதி கஸல ரிஜ்லைஹி ஃபகத். முக்கியமான பாயிண்ட் சொல்றான். நவாக்கிதுல் மசஹ், மசஹை முறிக்கக்கூடிய 4 விஷயத்தை இந்த இடத்துல நாம பார்த்தோம். அதுல வபஅத ஸலாசத்தில் அஹீரதி, கடைசி 3க்கு பிறகு. கடைசி 3னா என்ன அர்த்தம்? காலுரையை கலற்றி விடுவது அல்லது கால்களில் தண்ணீர் படுவது அல்லது அதனுடைய நேர காலம் முடிந்து விடுவது.
இந்த மூன்றுக்கு பிறகு இவர் மீது கடமையாகக்கூடிய செயல் என்ன தெரியுமா? கசல ரிஜ்லைஹி, அவன் கழுவிக்கொள்வான். யார்? அந்த மாசிஹ் இருக்கிறாரே, மசகு செய்யக்கூடியவர் கழுவிக்கொள்வார். ரிஜ்லைஹி, அவருடைய இரண்டு கால்களை, ஃபகத் மட்டுமே, இரண்டு கால்களை மட்டுமே கழுவிக்கொள்வார். அதாவது ஒலுவை மீட்ட வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்காது. கால்களை கழுவிக்கொண்டு அப்படியே அதனுடைய காலத்தை பிறகு அவர் தொடர்ந்து கொள்வார். ஏற்கனவே சொல்லப்பட்டது போல ஒலு முறிவு ஏற்படக்கூடிய நேரத்திலிருந்து ஒரு நாள், ஒலு முறிவு ஏற்படக்கூடிய நேரத்திலிருந்து 3 நாள் முசாஃபிருக்காக. அந்த மாதிரி அவர் காலை மட்டும் கழுவிக்கொள்வார், ஒலுவை மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒதுவுடைய நவாக்கிதுகளை தொடராக நாம் பார்த்து விட்டோம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு தலைப்பு மாலா யஜூசுல் மஸ்ஹு அலைஹி. மாலா யஜூசுல் மஸ்ஹு அலைஹி, அதன் மீது மசஹ கூடாதே அந்த ஒரு பாடத்தை பற்றி, அதன் மீது மசஹ கூடாதே அந்த ஒரு பாடத்தை பற்றி இந்த இடத்துல பார்க்கணும். மா என்பது மௌசூல், லா யஜூசு என்பது முதாரி மஅரூஃப் மன்ஃபி, மஸ்ஹ என்பது அதனுடைய ஃபாயில். அதன் மீது மசஹை கூடாதே அந்த ஒன்றை பற்றிய பாடம். லா யஜூசுல் மஸ்ஹு அலைஹி என்பது சிலா. சரி, எந்தெந்த விஷயங்கள் மீது மசஹ் செய்வது கூடாது என்பதாக நாம் இங்கே பார்க்கிறோம். வலா யஜூசுல் மஸ்ஹு, மஸ்ஹி என்பது கூடாது. வலா யஜூசுல் மஸ்ஹுனா என்ன அர்த்தம்? மசஹ் செய்வது என்பது கூடாது. எதன் மீது? வரிசையாக நாம் பார்க்கிறோம். எந்தெந்த வஸ்துக்கள் மீது மசஹ் செய்வது கூடாது என்பதை இந்த இடத்தில் நாம் வரிசையாக பார்க்கலாம். அலா இமாமத்தின், எதன் மீது? தலைப்பாகையின் மீது. அலா இமாமான என்ன அர்த்தம்? தலைப்பாகையின் மீது மசஹ் செய்வது கூடாது. இமாமா என்பது என்ன? பொதுவாக தொப்பிக்கு மேல் நாம் அணியக்கூடிய தலப்பா, தொப்பிக்கு மேல அணியிறோம்ல, ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தான அந்த இமாமா தலைப்பாகை, தலைப்பாகையின் மீது மசகு கூடாது. ஏன்? நல்லா கவனிக்கணும். ஹுஃபைனுடைய சட்டம் தலைப்பாகையில் வராது. அது ஒரு துணி, அது தோலினால் தயாரிக்கப்படவும் இல்லை, தலையை இறுக்கி பிடிக்கக்கூடியதாகவும் இல்லை, தண்ணீரை உள்ளே வருவதற்கு தடுக்கக்கூடியதாகவும் அது இல்லை, குளிருக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய விஷயமும் அதிலே இல்லை. எனவே தலைப்பாகையின் மீது மசகு என்பது கூடாது. வகலன் சுவத்தின், இரண்டாவது என்ன? தொப்பி. தொப்பியின் மீதும் மசஹ் என்பது கிடையாது அப்படின்னு சொல்றான். தொப்பியின் மீது மசஹ் என்பது கிடையாது. தொப்பியும் அதே போலதான் துணியால் தயாரிக்கப்பட்டது, கெட்டியானது கிடையாது, தண்ணீர் உள்ளே நுழைவதை அது தடுக்காது.
காலை இறுக்கி பிடிக்காது. இது போன்ற காரணங்களினால் தொப்பியின் மீதும் மசஹ் என்பது கிடையாது என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். அஸ்ஸாலிசு மூன்றாவது, வபுர்கா, வபுர்காயின், புர்காயின் மீது மசஹ் என்பது கிடையாது, செய்யக்கூடாது. புர்கா என்பது என்ன? எதை பெண்கள் தங்களுடைய வெளி ஆடைகளாக, பர்தாவை மறைக்கக்கூடிய ஆடைகளாக பெண்கள் அணிகிறார்களே, அதற்கு பேர் தான் புர்கா. எனவே புர்காவின் மீதும் என்ன கிடையாது, மசஹ் என்பது கிடையாது என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். புர்காவின் மீதும் மசஹ் கிடையாது. பெண்கள் அணியக்கூடிய பர்தாவுடைய முழுமையான ஆடை. ஏன்னா இதுவும் வந்து உடலை இறுக்கி பிடிக்கக்கூடியதாகவோ அல்லது தோலினால் தயாரிக்கப்பட்டதாகவோ எதுவுமே கிடையாது. எனவே புர்காவின் மீதும் மசஹ் செய்யக்கூடாது. வகுஃபாசைனி, குஃபாசைன் இரண்டு கையுறைகள், ஹேண்ட் சாக்ஸ் கையுறைகள். கையுறைகள் என்பது கிளாத், அது ஜஸ்ட் ஒரு துணி. அது வந்து காலுறை அளவுக்கு கெட்டியானதாகவும் இல்லை, அதே போல அது வந்து காலை இறுக்கி பிடிக்கக்கூடியதாகவும் அது இல்லை, கைகளை இறுக்கி பிடிக்கக்கூடியதாகவும் அது இல்லை. எனவே இது போன்ற சாக்ஸுகள், இந்த இரண்டு சாக்ஸுகள் இருக்கிறது, இந்த சாக்ஸுகளின் மீதும் மசஹ் என்பது கிடையாது என்பதை இங்கே தெளிவுபடுத்துகிறார்கள். ஆகவே இந்த நான்கு விஷயங்கள் மீது மசஹ் என்பது கிடையாது என்பதை முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ எதன் மீது மசஹ் செய்யக்கூடாது என்பதையும் இந்த இடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். அல்லாஹுடைய கிருபையினால் இந்த பாடத்திலே மிக முக்கியமான அதனுடைய கால அளவுகள், முறிக்கக்கூடியது, எதன் மீது மசஹ் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது போன்ற முக்கியமான விஷயங்களை பார்த்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை நாம் தொடராக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.